காக்கும் தெய்வமான மகாவிஷ்ணுவை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுபவர். அவரது அவதாரங்களில் முக்கியமானது கிருஷ்ண அவதாரம். அவர் அவதரித்த நாளையே கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடுறோம். வசுதேவர் தேவகி தம்பதியருக்கு ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோகிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் சிறைச்சாலைக்குள் பிறந்தவர் தான் கிருஷ்ணர். ஆனால் அவர் வளர்ந்ததோ கோகுலத்தில் நந்தகோபர் யசோதா தம்பதியரிடம் வளர்ந்தார். தன்னுடைய மூன்று வயது வரை கோகுலத்திலும், ஆறு வயது வரை பிருந்தாவனத்திலும், ஏழாவது வயதில் கோபியர் கூட்டத்திலும், எட்டு முதல் ஒன்பது வயது வரை மதுராவிலும் கிருஷ்ணரின் இளம் வயது காலங்கள் கழிந்தன. இந்த காலகட்டத்தில் கிருஷ்ணர் பல அரக்கர்களை அழித்ததோடு பல அற்புதங்களையும் செய்து கோபியர்களையும் கோகுலவாசிகளையும் மகிழ்ச்சியில் திகழச் செஞ்சார். பிறந்தது முதலே கிருஷ்ணரை கொல்ல ஏராளமான அரக்கர்களை அனுப்பிய கம்சனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இறுதியாக அவன் கிருஷ்ணரை மதுராவிற்கு அழைத்து கொன்றுவிட முடிவு செய்தான். அதன்படி நான் தனுர்யாகம் செய்ய போகிறேன், அதற்கு வேண்டிய பொருட்களுடன் நந்தகோபரை குடும்பத்துடன் இங்கு வர சொல்லுங்கள் என்று அமைச்சர் அக்ரூரரிடம் கூறி அனுப்பினான். அவரும் அந்த நந்தகோபரிடம் வந்து விஷயத்தை சொன்னார். இதையடுத்து பலராமரும் கிருஷ்ணரும் மதுராவிற்கு புறப்பட்டு சென்றனர். ஆனால் அங்கு மல்யுத்தத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான் கம்சன். கண்ணனை அழிப்பதற்காக சாணூரன், முஷ்டிகன், கூடன், சலன் போன்ற பலம் வாய்ந்த மல்லர்களை தயார் செய்து வச்சிருந்தான். அவர்களுடன் கிருஷ்ணரையும் பலராமரையும் யுத்தம் செய்யும்படி கம்சன் உத்தரவிட்டான். அப்போது கிருஷ்ணருக்கு பத்துக்கும் குறைவான வயதுதான். ஆனால் கிருஷ்ணரும் பலராமரும் எந்த தயக்கமும் இல்லாமல் மாமிச மலை போல் இருந்த மல்யுத்த வீரர்களுடன் போரிட்டு அவர்களை கொன்றன. இறுதியில் கம்சனையும் கிருஷ்ணர் வதம் செஞ்சாரு. பின்னர் பல ஆண்டுகளாக சிறையில் இருந்த பெற்றோரான வசுதேவர், தேவகி, பாட்டனார் உக்கிரசேனர் ஆகியோரையும் விடுவிச்சாரு. அதன் பிறகுதான் தங்களின் கல்வியையே கிருஷ்ணரும் பலராமரும் கற்க தொடங்கினர். அதன் பிறகுதான் தங்களோட கல்வியையே கிருஷ்ணரும் பலராமனும் கற்க தொடங்கினாங்க. அவர்களோட குருவாக இருந்து கல்வியை கற்பித்தவர் சாந்திபனி முனிவராவார். இவரிடம் சகல கலைகளையும் கற்று தேர்ந்த கிருஷ்ணர் அவருக்கு குரு தட்சணையாக வெகு காலத்திற்கு முன்பு கடலில் விழுந்த குருவின் மகனை உயிருடன் மீட்டு கொண்டு வந்தார். துவாபர யுகத்தின் முடிவில் கிருஷ்ணரோட அவதாரமும் முடிவுக்கு வந்தது. இதையெல்லாம் நினைவு கூறும் வகையில தான் ஆண்டுதோறும் கிருஷ்ணரோட அவதார நாளை கிருஷ்ண ஜெயந்தியா நம்ம கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீடுகளில் குதூகலம் நிறைந்திருக்க வாசல் முழுவதும் கோலமிட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை சின்ன சின்ன காலடி சுவடுகளை வரைவார்கள். மாயக்கண்ணன் இளமையில் செய்த சேட்டைகளை நினைத்தாலே பரமானந்தத்தை தரும். அவற்றில் முக்கியமானது கோபியர் வீடுகளில் உரியில் கட்டியிருக்கும் பானைகளை உடைத்து வெண்ணெயை எடுத்து தின்றது தான். இதனை நினைவு கூறும் வகையில தான் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பல இடங்கள்ல உரியடி திருவிழா நடத்தப்படுது.
கிருஷ்ணர் தனக்காக இல்லாம உலகத்தின் உயிர்களுக்காக வாழ்ந்தவர். அதனால தான் அவரை கண்ணா, முகுந்தா என்று அழைக்கிறோம். கண்ணன் என்றால் கண் போல காப்பவன், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்று பொருள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று பகவான் கிருஷ்ணர் நம் அனைவரின் வீட்டிற்கும் வந்து அருள்பாலிப்பார் என்பதே முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. அவரை வரவேற்கும் விதமாகத்தான் அவரது பிஞ்சு பாதங்களை வீட்டில் வரைகிறோம். வீட்டில் உள்ள கிருஷ்ணர் சிலைக்கு அல்லது படத்துக்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அதோடு கிருஷ்ணருக்கு பிடித்த தகிகலாவை படைத்து வழிபட வேண்டும். தகிகலா என்பது பல்வேறு தின்பண்டங்களுடன் தயிரும் பாலும் வெண்ணையும் ஆகியவற்றை கலந்து செய்வதாகும். தவிர சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளையும் கிருஷ்ணருக்கு படைக்க வேண்டும். இவ்வாறு நெய்வேத்தியம் படைக்க முடியாதவர்கள் தங்களால் முடிந்ததை செய்யலாம். எனவே உங்களால் முடிந்தபடி கிருஷ்ணரை வழிபடுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று மாலையில் தங்களுடைய குழந்தைகளுக்கு ராதா கிருஷ்ணா வேடமிட்டு மகிழ்வார்கள்.